Bakkiyam creational channel லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒளி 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 அண்ட் ஒளி நன்றாக உள்ளது. இங்கு அனைவரும் நலமே. நல்லது அண்ணா, நல்லது. நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சாமி கும்பிட்டு வாங்க. நம்ம சேனல் சீக்கிரம் வெற்றி அடையணும்னு சாமிகிட்ட வேண்டிக்கோங்க. பாக்கியம் கிரியேஷனல் சேனல் சீக்கிரம் வந்து வெற்றி அடையணும். இன்னும் கொஞ்சோண்டில் இருக்கு, நான் வந்துடுவோம், நம்பிக்கை இருக்குது. அக்கா. தமிழ் தமிழ் அக்கா. தும்பல் சாவல். லைவ் அதிகம் பார்த்தால் கண் பிரச்சனை வருகிறது, டாக்டர் கூட அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆமாண்ணா, ஆமாண்ணா, நானும் கொஞ்ச நாள் தாண்ணா, அப்புறம் குறைச்சிருவேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த மேலே ஏதோ போட்டிருக்காங்களே, அது என்னன்னா? கே சே ல புரியல எனக்கு. தும்பல் சவாலா? தும்பல் சாவல் அப்படிங்கிறாங்க. அது எனக்கு என்னன்னு புரியல. வீடியோ போடுங்க அப்படிங்கிறாங்க, அதான் என்னான்னு தெரியல.
Bakkiyam creational channel லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் அம்மா அப்படின்னு சொல்றாங்க. வாங்க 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 வாங்க. தம்பி வாங்க. அக்காவும் தம்பியும் சேர்ந்து வர்றீங்க. வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா பாசி தம்பி? வணக்கம் வணக்கம் அம்மா அப்படின்னு சொல்றாங்க நம்ம சுதா செல்லம். பாசி தம்பி என்ன சொல்றாங்க? பொம்மையை வச்சிருக்காங்க அம்மாவுக்கு, என்னன்னு தெரியலையே. Bakkiyam creational channel லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாசி தம்பி சாப்பிட்டாச்சா? சுதா செல்லம் என்ன சமையல் இன்னைக்கு? அக்கா கையை பிடித்து கொண்டே வந்தேன். அப்படியா பாசி தம்பி?